வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு பாரத மணி திருநாடு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் பேனா மன்னர் அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையிலே இன்று முதல் பாகம் பரஞ்சோதி யாத்திரையில் முப்பத்தி நான்காம் அத்தியாயம் மடாலயம் பரஞ்சோதிக்கு முன் அத்தியாயங்களில் கூறிய ஆச்சரியமான அனுபவங்கள் நேர்ந்து கொண்டிருந்த அதே தினம் மாலை நேரத்தில் காஞ்சிமாநகரில் அவனைப் பற்றி பேச்சு நடந்து கொண்டிருந்தது பல்லவகுளம் தலைக்க வந்த குமார சக்கரவர்த்தி மாமல்ல நரசிம்மரும் சைவம் தலைக்க வந்த திருநாவுக்கர் சுவாமிகளும் கொண்டிருந்தார்கள் மாமல்லபுரத்திலிருந்து திரும்பி வந்த அன்றிரவு மகேந்திர சக்கரவர்த்தி தம் செல்வ புதல்வரை அழைத்து கொண்டு மாறுவேடத்துடன் கோட்டைக்கு வெளியே சென்றார் குதிரைகளை ஒரு மறைவான இடத்தில் நிறுத்திவிட்டு மங்களான நட்சத்திர வெளிச்சத்தில் மதிலை சூழ்ந்திருந்த அகலியின் கரையோரமாக அவர்கள் நடந்து சென்றார்கள் திடீரென்று அகலியில் படகு செலுத்தும் சப்தம் கேட்டு நரசிம்மர் அறவற்ற அளவற்ற உயரப்புக்கு உள்ளானார் அவரை சப்தம் செய்ய வேண்டாம் என்று சம்ஜை காட்டினார் மகேந்திரர் இருவரும் அருகில் இருந்த புதரில் மறைந்து கொண்டார்கள் ஆம் படகு ஒன்று அகழியில் வந்து கொண்டிருந்தது அதை ஓட்டியவன் சப்தம் அதிகமாக கேளாதபடி சர்வ ஜாக்கிரதையாக துடுப்புகளை கொண்டிருந்தான். படகு இக்கரையில் அதாவது மதில் ஓரத்தில் போய் நின்றது அதிலிருந்து இருவர் இறங்கினார்கள் அந்த சிறு படகை அவ்விருவருமாக இழுத்து கரையேற்றினார்கள் மதிலின் பக்கத்தில் அடர்த்தியாக வளர்ந்திருந்த ஒரு புதரின் மறைவில் அதை தள்ளினார்கள் மதிலண்டை சென்று அவர்கள் நின்ற ஒரு கணம் அடுத்த கணத்தில் இருவரும் மாயமாய் மறைந்தார்கள் ஒரு பிரம்மாண்டமான சிலந்தி பூச்சியானது தன் அருகில் வந்த இரண்டு கொசுக்களை ஒரு நொடியில் நாக்கை நீட்டி விழுங்கிவிட்டு பழையபடி சலனமற்றியிருப்பது போல் அந்த காஞ்சி கோட்டையானது தன்னை நெருங்கிய இருவரையும் கண்ணிமிக்கும் நேரத்தில் விழுங்கிவிட்டு மறுபடியும் அசிவிட்டிருப்பது போல் தோற்றமளித்தது இதையெல்லாம் பார்த்ததனால் குமார சக்கரவர்த்திக்கு உண்டான பிரமிப்பு நீங்குவதற்கு முன்னால் அங்கு இன்னொரு வேப்பான சம்பவம் ஏற்பட்டது பக்கத்தில் இருந்த வேறொரு புதலில் இருந்து ஒரு ஆள் திடீரென்று கிளம்பி வந்தான் அவன் சக்கரவர்த்திக்கு தண்டம் சமர்ப்பித்து விட்டு பணிவுடன் நின்றான் அவனை பார்த்து சிறிதும் வே மகேந்திரர் சத்ருகனா இந்த சுவரில் உள்ள கதவு எங்கே திறக்கிறது என்று யூகிக்கிறாய் என்று கேட்டார் ராஜ விகாரத்தில் புத்தர் சிலைக்கு பின்னால் திறக்கலாம் சுவாமி என்றான் சத்ருக்கணன் சுவரில் கதவு வைத்தவன் மிகவும் கெட்டிக்காரனாக இருக்க வேண்டும் இல்லையா கதவு வைத்தவனைக் காட்டிலும் மேலே வர்ணம் பூசியவன் கெட்டிக்காரன் பிரபு பகலில் இவ்விடமெல்லாம் வந்து பார்த்தேன் கதவு ஒன்று இருப்பதாகவே தெரியவில்லை ரொம்ப நல்லது சத்ருக்கணா நாளைக்கு நான் வடதிசைக்கு பிரயாணப்படுகிறேன் பிரபு நானும் அயத்தமாயிருக்கிறேன் இல்லை நீ என்னுடன் வர வேண்டாம் மறு கட்டளை பிறப்பிக்கும் வரையில் இந்த நாகநந்தியை நீ தொடர வேண்டும் தொண்டை நாட்டை விட்டு அவர் போனால் அப்போதும் தான் சோழ நாடு பாண்டிய நாடு சென்றால் பின்னோடு போக வேண்டும் யாரிடமாவது விற்று ஓலை ஏதாவது அனுப்பினாரானால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும் சுவாமி ஆனால் செங்காட்டங்குடி வாலிபனிடம் அவர் அனுப்புகிற ஓலை அதை நானே பார்த்துக் கொள்கிறேன் எந்த முகாந்திரத்தினாலும் நாகநந்தியை நந்தியை தவறவிடக்கூடாது ஏதாவது விசேஷம் இருந்தால் எனக்கு செய்தி அனுப்ப வேண்டும் ஆக்ஜய் பிரபு சக்கரவர்த்தியும் நரசிம்மரும் அங்கிருந்து அரண்மனைக்கு திரும்பிய போது ராஜவிகாரத்தை உடனே மூடி கோட்டை மதியில் உள்ள துவாரத்தையும் அடைத்து விட வேண்டாமா என்று மாமல்லர் கேட்டார் கூடாது குழந்தாய் கூடாது அதற்கு காலம் வரும்போது செய்யலாம் இப்போது பகைவர்களின் சூழ்ச்சிகளை அறிவதற்கு அந்த இரகசிய கதவு நமக்கு உதவியாக இருக்கும் என்று சக்கரவர்த்தி மறுமொழி கூறினார் சக்கரவர்த்தி வடதிசைக்கு பிரயாணமான பிறகு கோட்டைக்குள்ளே மாமல்லருக்கு பொழுது போவது மிகவும் சிரமமான காரியமாக இருந்தது ஆயனர் வீட்டில் புத்தர் சிலைக்கு பின்னால் புத்தபிக்ஷுவும் பரஞ்சோதியும் ஒளிந்திருந்ததை மகேந்திரர் ஊகித்தறிந்தது மதில் சுவரில் இருந்த ரகசிய கதவை அவர் கண்டுபிடித்தது முதலிய காரியங்களினால் சக்கரவர்த்தியிடம் குமாரருக்கு ஏற்கனவே இருந்த மதிப்பு பன்மடங்கு அதிகமாகியிருந்தது ஆகவே காஞ்சி கோட்டைக்கு வெளியே போகக்கூடாது என்ற தந்தையின் கட்டளையை மீறும் எண்ணமே அவர் குதிக்கவில்லை ஆனால் ராஜ்யத்தில் பெரிய பெரிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது மகத்தான யுத்தம் நெருங்கி வந்து கொண்டிருந்த போது கோட்டைக்குள்ளே ஒரு காரியமும் இன்றி அடைந்து கிடைப்பது அவருக்கு பரம சங்கடத்தை அளித்தது கழுக்குன்றத்தில் பல்லவ சைனியங்கள் திறன் கொண்டிருக்கின்றனவே அங்கே போய் படைகளை பார்க்கவாவது தந்தையிடம் அனுமதி பெறாமல் போனோமே என்று மாமல்லர் ஏக்கமடைந்தார் அப்பால் மாமல்லபுரம் போகவும் அவரிடம் அனுமதி பெற்றிருந்தார் ஆம் எத்தனையோ எண்ணங்களுக்கிடையில் சிவகாமியை பற்றிய நினைவும் மாமலருக்கு அடிக்கடி தோன்றிக் கொண்டிருந்தது அவள் தீட்டிய தாமரைக்கும் மானுக்கும் மத்தியில் தாம் வரைந்திருந்த வேலை அவள் பார்த்தாலோ இல்லையோ பார்த்திருந்தால் அதன் பொருளை தெரிந்து கொண்டிருப்பாளா அதனால் திருப்தி அடைந்திருப்பாளா தந்தையிடம் நாம் வாக்கு கொடுத்திருக்கும் விஷயம் அவளுக்கு தெரியாதல்லவா ஆதலின் தன்னை பார்க்க வரவில்லையே என்று அவளுக்கு கோபமாகத்தான் இருக்கும் அவள்தான் இங்கே ஏன் வரக்கூடாது ஆனால் அவள் எப்படி வருவாள் ஆயனருக்கு தான் தந்தை அவ்வளவு கடுமையான கட்டளை இட்டிருக்கிறாரே வேலையை விட்டுவிட்டு அவர் வர முடியாதல்லவா இவ்விதம் குமார சக்கரவர்த்தியின் உள்ளம் பலவித சிந்தனைகளில் ஆழ்ந்திருந்தது செய்வதற்கு வேலை ஒன்றும் இல்லாதபடியால் அவருடைய மனவேதனை அதிகமாகிற்று இந்த நிலைமையில் திருநாவுக்கரசு சுவாமிகள் காஞ்சிக்கு திரும்பி வந்துவிட்டார் என்று அறிந்ததும் மாமல்லர் அவரை தரிசித்து வரலாம் என்று எண்ணினார் சுவாமிகளிடம் தெரிவிக்கும்படி சக்கரவர்த்தி கூறியிருந்த செய்தி ஒன்று இருந்தது எனவே ஒரு நாள் மாலை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு அருகில் இருந்த நாவுக்கரசர் மடையாளத்துக்கு மடாலயத்துக்கு அவர் சென்றார் நாவுக்கரசர் குமார சக்கரவர்த்தியை அன்புடன் வரவேற்று தாம் சென்றிருந்த ஸ்தலங்களில் மகிமையை பற்றி கூறினார் சக்கரவர்த்தி வடநாடு சென்றிருப்பது பற்றியும் பல்லவ ராஜ்யத்தில் யுத்தம் வந்திருப்பதை பற்றியும் கேட்டு தெரிந்து கொண்டார் பின்னர் சுவாமிகள் கூறினார் மாமலரே சக்கரவர்த்தியிடம் ஒரு விஷயம் தெரிவித்துக்கொள்ள எண்ணியிருந்தேன் அவர் இல்லாதபடியால் தங்களிடம் சொல்லுகிறேன் இந்த இடத்திலிருந்து நமது மடத்தை அப்புறப்படுத்தி திருமேற்றலியில் அமைத்து கொள்ள விரும்புகிறேன் இந்த ஏகாம்பரர் கோயில் நகருக்கு மத்தியில் இருப்பதால் இங்கே அமைதி கிட்டுவதில்லை மேலும் இங்கே நம்முடைய சீடர்களுக்கும் பக்கத்தில் உள்ள கரிகைஸ்தானத்தில் வடமொழி பயிலும் மாணாக்கர்களுக்கும் ஓயாமல் வாக்குவாதமும் போட்டியும் நடந்து கொண்டிருக்கின்றன ஆரியம் தமிழ் இரண்டையும் அளித்த எம்பெருமான் ஒருவரே என்று அவர்களுக்கு எவ்வளவோ சொல்லியும் பயனில்லை இளங்காலை பருவம் அல்லவா அப்படித்தான் கொஞ்சம் முரட்டுத்தனம் இருக்கும் ஏகாம்பரநாதர் கோயில் கூட்டம் போட்டியிருக்கும் கபாலிகர்களின் தொல்லையும் பொறுக்க முடியவில்லை அதனால் திருமேற்றலியில் எழுந்தர்லி இருக்கும் இறைவன் சன்னதிக்கு போய்விடலாம் என்று பார்க்கிறேன் இவ்விடத்தை காட்டிலும் அங்கே அமைதியாக இருக்கிறது ஸ்ரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருந்த குமார சக்கரவர்த்தி கூறினார் சுவாமி முன்பு ஏகாம்பரர் கோயிலில் இருந்து இந்த கபாலிகர்களையெல்லாம் துரத்திவிட வேண்டும் என்று சொன்னேன் தாங்கள்தான் வேண்டாம் என்றீர்கள் தங்கள் விருப்பத்தின்படி திருமேற்றலியில் மடத்தை அமைத்துக் கொள்வதில் ஆட்சேபமில்லை ஆனால் சக்கரவர்த்தி தங்களிடம் தெரிவிக்க சொன்ன விஷயத்தை தெரிவிக்கிறேன் பிறகு தங்கள் போல் செய்யலாம் யுத்தம் தொண்டை நாட்டுக்கே வந்துவிடலாம் என்றும் இந்த காஞ்சி நகரம் முற்றுகைக்கு உள்ளாக்கலாம் என்றும் பல்லவேந்திரர் கருதுகிறார் யுத்தம் ஒருவிதமாக முடியும் வரையில் தாங்கள் சோழ நாட்டிலும் பாண்டிய நாட்டிலும் தீர்த்த யாத்திரை செல்வது நலம் என்று அவருடைய அபிப்பிராயத்தை தங்களுக்கு தெரியப்படுத்த சொன்னார் அதுவரையில் நமது மடத்தை மூடி வைத்து விடுவது உசிதம் என்றும் சக்கரவர்த்தி கருதுகிறார் இதை பற்றி யோசித்து தாங்கள் போல் முடிவு செய்வோம் நாவுக்கரசர் சிறிது நேரம் சிந்தனை செய்துவிட்டு சக்கரவர்த்தியின் யோசனை எனக்கும் சம்மதமாகத்தான் இருக்கிறது ஆனால் முன்னமே தெரியாமல் போயிற்று திருமேற்றலியில் திருப்பணி ஆரம்பிப்பதற்காக ஆயனரை வரும்படி நான் சொல்லி அனுப்பியிருக்கிறேன் ஒரு விதத்தில் அதுவும் நல்லதுதான் நீண்ட யாத்திரை கிளம்புவதற்கு முன்னால் சிற்பியாரை ஒரு தடவை பார்த்துவிட்டு போகலாம் என்றார் ஆயனர் வருகிறார் என்று கேட்டதும் மாமல்லரின் உள்ளத்தில் குதூகலம் உண்டாயிற்று ஆயனர் எப்போது வருவார் சுவாமி என்று ஆர்வத்துடன் கேட்டார் ஒருவேளை இன்று மாலையே வரக்கூடும் என்று நாமக்கரசர் பெருமான் கூறியதும் ஆயனர் வரும் வரையில் தாமும் அங்கே இருப்பது என்று மாமல்லர் தீர்மானித்துக் கொண்டார் சுவாமி திருச்செங்காட்டங்குடியிலிருந்து தங்களுக்கு ஓலை கொண்டு வந்த வாலிபனை ஆயனர் நாகார்ஜுன பருவத்துக்கு அனுப்பியிருக்கிறாரே தெரியுமா என்று கேட்டார் அது என்ன எனக்கு ஒன்றும் தெரியாதே என்று சுவாமிகள் சொல்ல நரசிம்மர் பரஞ்சோதியை பற்றி தாம் அறிந்திருந்த விவரங்களை கூறினார் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே வாசற்புறம் இருந்து உள்ளே ஒரு சீடன் விரைவாக வந்து ஆயனர் வருகிறார் என்று அறிவிக்க எல்லாருடைய கண்களும் வாசற்புறம் நோக்கின இத்துடன் மடாலயம் என்கின்ற இந்த முப்பத்தி நான்காம் அத்தியாயத்தை முடிக்கிறார் அமர அவர்கள் தொடர்ந்து வேணாமன்னர் அமர அவர்களின் சிவகாமியின் சோதம் வரலாற்று நாவலை கேட்டு மகிழ பாரத மணித் திருநாளி சேனலை தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஆர்வமுள்ள பிறருக்கும் இந்த தொடரை பகிர உங்களை அன்போடு வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்